கிரீன் ரோஸ் பாரு, இதான் ரோஸே. ரோஸ் இதுனா மரம் மாதிரி வைக்கிறதா?
லாலிபப் மாதிரி தான் இருக்கு.
எவ்வளோங்கண்ணா விதை?
பாக்கெட்லாம் பத்து ரூபாமா.
இது குண்டு மல்லியா பாட்டி?
ஹே கைஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தைக்கு வந்து நான் போயிருந்தேங்க. ஸோ அங்கே வந்து நான் ஒரு vlog எடுத்து போட்டிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல்லாவரம் சந்தைனாலே நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியாமல் இருக்காதுங்க. பல்லாவரம் சந்தையில் வந்து நமக்கு ஒரு நாள் தான் நமக்கு போடுவாங்க, வெள்ளிக்கிழமை மட்டும்தான் போடுவாங்க. நமக்கு வந்து செடிகள் மட்டும் இல்லாமல் எல்லா பொருட்களுமே நமக்கு அங்கே அவைலபிளாக இருக்கும். அதுவும் ரொம்ப வந்து காஸ்ட் வந்து கம்மியான ரேட்டில் தான் நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த பல்லாவரம் சந்தை போடுவாங்க. நீங்கள் வந்து காலையில் போய் போ காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் வந்து எனக்கு தெரிஞ்சு அப் டு செவன் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் வந்து எப்போவுமே செடி வாங்கணும்னு போனீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக க்ரோத்தாக இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து மார்னிங்கே போயிடுங்க. போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா செடியுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் பார்கெயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு twelve o'clock three o'clock மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களே கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம பார்கெயின் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஸோ வந்து இன்ட்ரடக்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து போன உடனே பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸு, மல்லி அந்த மாதிரி தான் விற்றுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தள்ளி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. சீட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு விதைகள் தான் விற்றுட்ருக்காங்க.
எவ்வளோங்கண்ணா விதை?
பத்து ரூபாய்க்கு தாராளமாக வந்து நிறைய விதையை இவர் வந்து கொடுத்தாருங்க. இவர் வந்து நான் ஒரு நாலஞ்சு கடை தள்ளதுக்கப்புறமா என்ட்ரன்ஸ்லேயே இருந்தார். அதை தாண்டி வந்து நிறைய பேருமே வச்சுருந்தாங்க. இவர் ஒருத்தர் மட்டும் இங்கே சீட் விற்க மாட்டாங்க, நிறைய கடைகள் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் பார்த்த வந்து செடிகளில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கத்திரிக்காய் எல்லா நாற்றுக்களுமே இருந்தது. ப்ளஸ் வந்து பூச்செடிகளும் இருந்தது. கனகாமரம், மல்லி, நாட்டு ரோஜா, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நாற்று, வந்து மிளகா நாற்று, கொடமிளகா நாற்று எல்லாமே இருந்தது. இவர்கிட்ட வந்து எல்லா விதைகளுமே அவைலபிளாக இருந்தது. நான் வந்து சில விதைகள் மட்டும் தான் வாங்கினேன். அந்த விதைகளை வந்து வீடியோவோட எண்டில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நான் வந்து இந்த மாதிரி பல்லாவரம் சந்தை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நமக்கு இதை தவிர வேறு நர்சரியில் வந்து சீப்பான ரேட்டில் கிடைக்கிற வந்து நர்சரியுமே நான் வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதைகளுமே இருந்தது. கொடி வகை இருந்தது, செடி வகை இருந்தது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அரிசிலாம் கூட வச்சுருந்தாங்க. சிவப்பு அரிசிலாம் கூட நிறைய இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா கொடி வகைகள் எதுவுமே பெருசாக ப்ரிஃபர் பண்ணல. ஏன்னா நான் மாடி தோட்டத்தில் தான் வைக்க போகிறேன். நீங்கள் கீழே வந்து வீட்டு தோட்டத்தில் வைக்கிற மாதிரினா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நாட்டு விதைகளை வாங்கி போடுங்க. நமக்கு ஹைப்ரிட் விதைகள் வாங்குறதுக்கு பதிலா அந்த மாதிரி நாட்டு விதைகளை வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு நாள் நைட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் நைட்டு இல்லைன்னா நீங்கள் விதை போடுறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே வந்து பஞ்சகாவியா இல்லை மீனமிலத்தில் வந்து நீங்கள் ஊற போட்டுருங்க.
அதுவும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடி வகைகள், பாவக்காய், அப்புறம் வந்து புடலங்காய், இதெல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா த்ரீ ஹவர்ஸ் ஆகுது நீங்கள் வந்து ஊற வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். விதைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பத்து ரூபா தான் விற்றுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு வந்து லூஸில் வாங்கினீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. லூஸில் வாங்குறவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பெஸ்ட்டுங்க, ஏன்னா நிறையவே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிமா கிட்ட வந்து மல்லி வந்து வா மல்லி செடி வாங்கலான்னு போனேன். இந்த மல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கடையிலலாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, முழ கணக்கில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஒத்த இது அந்த மல்லி தாங்க. மற்ற எல்லா கடையிலுமே நான் பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா வேர் வந்து அப்படியே டேரெக்டாக சன்லைட்டில் படுற மாதிரி வச்சுருந்தாங்க. பட் இந்த பாட்டி மட்டும் தான் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இலைகளை போட்டு தண்ணி தெளித்து ப்ராப்பராக வச்சுருந்தாங்க. அவங்க மல்லி செடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு மல்லி வந்து எனக்கு நூ ஐம்பது ரூபான்னு கொடுத்தாங்க. கண்டிப்பாக வந்து வருத்தம் தான் சொல்வேன். இவங்க வந்து பதியம் போட்டு தான் வைக்கிறது. பதியம் போடுற வீடியோ வந்து ரொம்ப ஈஸிங்க. நான் அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க நான். ஸோ வந்து நாலு செடி வந்து எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதில் ரெண்டு தண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கனமாக இருந்தது, ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக இருந்தது. ஆனால் இந்த பாட்டி மட்டும்தாங்க ரொம்ப வந்து வேர்களை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. ஏன்னா வேர் வந்து ஒன்ஸ் இறந்துடுச்சு, நமக்கு அது கருத்துச்சுன்னா நமக்கு செடி முளைப்பு திறன் போயிடுங்க. இந்த பாட்டிக்கிட்டையுமே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி, ம மிளகாய் செடி, அப்புறம் சாமந்தி செடி, நிறைய செடிகள் இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா மல்லி செடி வாங்கிட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா சாமந்தியும் வாங்கிட்டேன். எப்போவுமே சாமந்தி வந்து நம்ம மேரிகோல்டுன்னு சொல்லுவாங்க, அந்த சாமந்தி வாங்குறதுக்கு பதிலாக நமக்கு வந்து நாட்டு சாமந்தி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கி கிளைகளை உடச்சி வைக்கும் போதே ப உங்களுக்கு வந்து நிறைய வேர்கள் வந்து வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி செடிகள் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோஜா செக்ஷன், எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரோஜா செக்ஷனுக்கு வந்தாச்சு. பார்த்தோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக நான் இந்த டைம் வந்து ரோஜாக்கள் எந்த பிளான்ஸுமே வாங்கக்கூடாதுன்ற மைண்ட் செட்டில் தான் வந்தேன். பட் இந்த பன்னீர் ரோஸ் பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா, சாரி not rose வந்து என்னையை பார்த்தோன்னே என்னை எடுத்துக்கோ, நானும் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுங்க. ஸோ அதனால் பார்த்த உடனே கண்டிப்பாக நான் வந்து எனக்கு கண்டிப்பாக நான் வாங்கியே ஆகணும்னு எடுத்துட்டேன். நான் வந்து பார்கெயின்லாம் எதுவுமே பண்ணலாங்க. பட் எவ்வளோன்னு கேட்டாலும் அவங்க ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லிட்டாங்க. காலையில் வந்து எயிட்டி ருபீஸ் விற்றுட்டு இருந்தாங்களாம். மதியம் வந்து நான் வந்து போனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் மாதிரி போனேன்.
கிரீன் ரோஸ் பாரு, இதான் ரோஸே.
அப்போ வந்து எனக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரோஜா க்ரீன் ரோஸும் இருந்தது.
இது ரோஸ் தான், இப்படிதான் இருக்கும்.
க்ரீன் ரோஸ் வந்து ரொம்ப ரேர் வெரைட்டிங்க. நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நமக்கு அந்த க்ரீன் ரோஸ், பிளாக் ரோஸில் வந்து கிடைக்கவே கிடைக்காது. பல்லாவர சந்தையில் தான் ஆல்ரெடி நான் பிளாக் ரோஸுமே வாங்கினேன். இந்த டைமே க்ரீன் ரோஸும் பார்த்திங்கன்னா நான் பல்லாவர சந்தையில் தான் வாங்கியிருக்கேன். அதுவுமே பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொன்னாங்க. ஸ்டெம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஸ்ட்ராங்காகவே இருந்தது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸுமே நிறைய இருந்தது. நான் ஒரு ஒரு டைமும் ரோஜா செடியை பற்றி சொல்லும்போதெல்லாம் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் ரோஜா செடி வாங்கும்போது கீழே ஸ்டெம் வந்து ஆடாமல் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. கண்டிப்பாக கீழே வேர்க்கிட்ட நமக்கு ஆட்டம் கண்டுடுச்சுன்னா நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ரோஸ் செடி வந்து பிடிக்காது. அதுக்கப்புறம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் நிறைய இருக்கா, மொட்டுக்கள் நிறைய இருக்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு ஏ நிறைய துளிர்கள் எடுத்திருக்கா, புது துளிர்கள் வருதா, மொட்டுக்கள் கண்டிப்பாக இருக்கணும் தான். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக நமக்கு பூக்கள் வரும். ப்ளஸ் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா நமக்கு வந்து துளிர்கள் இருக்கா நீங்கள் பார்க்கணும், பிரான்ச்சஸாக இருக்கானோ நீங்கள் பார்க்கணும். ஒரு கிளையில் ஒரு பூ மட்டும் இருக்கா மாதிரி நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் டிலே ஆகும், இல்லைனா வந்து அது வந்து வரவும் செய்யாதுங்க. இந்த மாதிரி பிரான்ச்சஸ் வாங்கும்போது நமக்கு சீக்கிரமாக வந்து வேர் பிடிச்சிரும். நீங்கள் செடிகள் வாங்கும் போது கொஞ்சம் வந்து மெச்சூர்டாக இருக்கிற செடியை வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அந்த ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு வருங்க. நான் வாங்கியிருக்க ரெண்டு செடியுமே நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ மெச்சூர்டாக இருக்கும். நான் வச்சோன்னே சீக்கிரமாகவே பிடிச்சிரும். நிறைய பிரான்ச்சஸோடு இருக்குது, நிறைய மொட்டுக்களும் இருக்குது. பாருங்கள், க்ரீன் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் க்ரீன் ரோஸ் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து மனம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பன்னீர் ரோஸ் மனம் இருந்து நிறைய பிரான்ச்சஸும் இருந்தது. ஸோ கடைசியாக வந்து பன்னீர் ரோஸும் நான் வந்து க்ரீன் ரோஸும் வாங்கிட்டேங்க. அந்த ரோஸ் செடி பிளா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து உரக்கடைன்னு வச்சுருந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரம் சந்தைக்கு வரவங்களாம் ஆல்ரெடி எங்கேயோ கடை வச்சுருந்துட்டு இங்கே சந்தை மாதிரி போட்டு நமக்கு வந்து சீப்பான சீப்பான ரேட்டில் நமக்கு வந்து கொடுப்பாங்க. சில பேர் வந்து பார்கெயின் பண்ணியும் வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து விற்றா போதுன்றதுக்காக சில க வந்து டீலர்ஸ் வந்து கொடுத்துட்டும் போயிடுவாங்க. நான் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா மா மாட்டு சாணம் தாங்க வாங்கினேன். அதை மக்க வச்சு உரமாக்கி நமக்கு போட்டிருந்தாங்க. இது வந்து மாட்டு சாணம் மாட்டு சாணம்லாம் வந்து நம்ம வந்து ரோஸ் பிளான்ட்ஸு காய்கறி பிளான்ட்ஸ்க்கெலாம் போடும்போது நல்லா வந்து க்ரோத் இருக்கும், நிறைய சத்து இருக்குது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு இயற்கை வந்து ஊட்டச்சத்துங்க. ஸோ கண்டிப்பாக செடிங்களுக்கு போடும்போது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நம்ம கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மண் வளம் கெட்டுடும், மண்புழுக்கள் உருவாகாது. மண்புழுக்கள் கண்டிப்பாக நமக்கு வந்து மண்ணில் இருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்குங்க. புண்ணாக்குமே எடுத்து நீங்கள் வந்து புண்ணாக்கு கரைசல் ரெடி பண்ணி நீங்கள் வந்து செடிங்களுக்கு வந்து லிக்விடாக வந்து ரூட்டில் கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் எடுத்து நீங்கள் வந்து மேலே வந்து ஃப கொடுக்கலாங்க. ஏன்னா இலைகள் மூலியமாக தான் அது வந்து ஊட்டச்சத்தை வந்து உற்பத்தி பண்ணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட வந்து நிறைய விதைகளும் இருந்தது. பட் நான் இந்த மாதிரி விதைகள் வாங்கலைங்க. நான் ஆல்ரெடி அந்த அங்கிள் கிட்ட வந்து நான் நாட்டு விதைகள் வாங்கிட்டேன். அதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா ஒரு நர்சரியில் வந்து நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஃபிஃப்டீன் சீட்ஸ் கிட்ட வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ஸோ என்கிட்ட இல்லாத விதைகள் மட்டும் தான் வாங்கினேன். இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸும் இருந்தது, ப்ளஸ் வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸும் இருந்தது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. எப்போவுமே வந்து மண் வளம் நல்லா நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து ஆர்கானிக்கில் மூலியமாக போகிறது தாங்க பெஸ்ட்டு. நான் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ஒரு கொய்யா மரம் இல்லைங்க. ஸோ கொய்யா மரம் வந்து மாடி தோட்டத்தில் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. என்கிட்ட வந்து நெல்லி மரம், அப்புறம் சப்போட்டா மரம், அப்புறம் வந்து வாழை மரம் கூட என்கிட்ட இருக்குங்க. ஆனால் கொய்யா மரம் இல்லை. ஸோ அதை நான் தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். எங்கேயுமே எனக்கு வந்து கொய்யா மரம் கிடைக்கலங்க. சரின்ட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் தான் இருந்தது. பெங்களூர் ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் ஐம்பது ரூபா, எல்லாமே எல்லா பவுச்சுமே பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்க கடையில் போனால் வந்து நிறைய வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அழகு செடிகளும் வச்சுருந்தாங்க, சாமந்தி செடிகள் அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து இதோட ரேட்லாம் எனக்கு பெருசாக தெரியாது, இன்டோர் ரேட்லாம். நீங்கள் வந்து அங்கே போய் பேசி நீங்கள் வாங்கிக்கோங்க. சில செடிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஆக்சுவலாக எனக்கு என்ன பேருன்னு கூட தெரியல. இது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா சாமந்தி வெரைட்டி மாதிரி இருந்தது. பட் இது பேர் எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் பார்க்குறது நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் யாருன்னா பார்த்து அதுக்கோடைய பேரை தெரிஞ்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ இங்கே வந்து நான் கொய்யா மரம் இருக்கான்னு அவர்கிட்ட கேட்டேங்க. பட் அங்கேயுமே வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நிறைய கனகாமர செடியும் வந்து இந்த டைம் வந்து நர்சரியில் நான் நிறைய பார்த்தேன். நிறைய பேர் கனகாமரமும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பல்லாவரம் சந்தையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கும். இது இந்த செடி பேர் வந்து லாலிபாப் சொன்னாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு வந்து லாலிபாப் மாதிரி இருக்கனால அதுக்கு பேர் வந்து லாலிபாப்பான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து வெயிலில் வைக்கலாமான்னு கூட எனக்கு தெரியல. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உரம் வந்து வச்சுருந்தாங்க, பாட்லாம் வச்சுருந்தாங்க. ரோசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் ரோஸை ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட் ரோஸ்லாம் அந்த மாதிரிலாம் ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். பெங்களூர் ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு போய் வைக்கிறதோட சரிங்க, வைக்கும் போது நல்லா பெரிய பூவாக பூக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போக போக அதோடைய சைஸ் வந்து சின்னதாக ஆரம்பிச்சிரும். நமக்கு அதுக்கு வந்து ப்ராப்பரான வந்து மெயின்டெனன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு வந்து நம்ம கரெக்டாக வாங்குகிற சைஸை விட ரொம்ப எக்ஸாக்டாக நமக்கு வாங்குகிற சைஸ் வராதுங்க, கொஞ்சம் சின்னதாக தான் வரும். அடுத்து பார்க்குற பூ என்னென்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம் சொன்னாங்க. இது சாமிக்கு படைப்பாங்களாம், பட் எனக்கு அது தெரியாதுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ வந்து நான் பல்லாவர சந்தையிலேருந்து சில வந்து ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேங்க. பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாட்டு ரோஜா வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் மூணு பிரான்ச்சஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி கீழே வந்து வேர்லாம் ஆட்டமாக இல்லை, நல்லா ஒரு ஏஜ்டான செ முத்தின செடி மாதிரி தாங்க இருந்தது. ஏன்னா இந்த நாட்டு செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதோட லைஃப் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பூக்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் கொட்டாதுங்க. இந்த நான் நான் இந்த ரோஸை வந்து எப்படி நான் வந்து நடவு செய்யணுன்றதுக்கான வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து மல்லி அதிகம் பூக்கணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மல்லி வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் விற்கிற மல்லி, இது நிறைய பூக்கள் கொடுக்கும், பஞ்சு பஞ்சாக கொடுக்கும். ஸ்டெம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து இவங்க பதியம் போட்டு தான் நமக்கு பண்ணாங்க. அந்த வீடியோ கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேங்க. ரொம்ப ஈஸி தாங்க அது. அந்த மாதிரி தான் நான் பதியம் போட்டு நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்க குண்டுமல்லி செடியை வந்து நான் வளர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வாங்கிட்டு வந்த செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி செடி வாங்கிட்டு வந்திருக்கேன். சாமந்தி செடியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒயிட்டு, எல்லோ, ஆரஞ்சுன்ற மூணு கலர் சொன்னாங்க. மூணுமே வந்து செப்பரேட்டாக கட்டி வச்சுருந்தாங்க. நான் வந்து அந்த பாட்டிமா கிட்ட வந்து எனக்கு மூணுத்துலேயுமே வந்து மிக்ஸ் பண்ணி எனக்கு கொடுங்கன்னேன். அதாவது அஞ்சு செடி நாலு செடி வந்து ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு வந்து அந்த கோ மேரி கோல்டுன்ற சாமந்தியுமே எனக்கு கொடுத்தாங்க. ஸோ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வந்து இறந்துச்சுங்க. இது நான் வந்து நட்டுட்டேன். பட் ஒரு செடி வந்து வெயிலில் வந்து இறந்துச்சு. நமக்கு அப்படி தாங்க வரும். ஏன்னா வேறு வந்து அவங்க டேரெக்டாக சன்லைட்டில் படுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஒன்று ரெண்டு செடி வந்து நமக்கு இறக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோஸ் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்க பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான செடிகள் நம்ம வாங்கி வைக்கும்போது நமக்கு வந்து ஒரு கார்டனே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும்.
ரொம்ப நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக தெரியும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு, அதாவது மாட்டு சாணத்தோட எரு வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது கூட கொஞ்சம் சீட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரோஸ் வெரைட்டிஸ் இருக்குது. நான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் அதிகம் தர ரோஸ் செடியை தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். எப்போவுமே வந்து பெங்களூர் ரோஸ் நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். என்கிட்ட ஒரே ஒரு பெங்களூர் ரோஸ், அதுவும் ரெட் கலர் நல்ல ஒரு ரெட்டாக இருக்கனால தான் நான் அந்த செடியை வாங்கிட்டு வந்தேன். நீங்களும் பூக்கள் அதிகமாக வேணால் கண்டிப்பாக வந்து not rose, paneer rose, seven days rose, Kashmir rose, so இந்த மாதிரி பட்டன் ரோஸ் இதெல்லாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து அதிகமாகவே கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து மாடு, நான் வந்து மாட்டுச்சாண எரு வாங்கிட்டு வந்தேங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே நான் வந்து எல்லா செடிங்களுக்குமே நான் கண்டிப்பாக குடிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் பல்லாவரம் சந்தைக்கு போன அனுபவம் இருந்து நீங்களும் பிளான்ஸ் வாங்கின அனுபவம் இருந்ததுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து சொல்லிடுறேங்க, நான் என்னென்ன விதைகள் வாங்கினேன்னா நான் வந்து கொடமிளகா விதை வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பீன்ஸ், பாவக்காய் ப்ளஸ் வந்து கார்ன் வாங்கிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் அவரை விதை வாங்கிட்டு வந்தேன். இந்த விதைகளை நான் நடவு செஞ்சுட்டு உங்களுக்கு அதுக்கான வீடியோஸையும் நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.